சட்டப்பேரவை தேர்தலில் காந்திய மக்கள் கட்சி ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்தது 5000 வாக்குகள் பெறாவிட்டால் அரசியலில் இருந்தே ஓய்வு பெற்று விடுவதாக கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி நமது கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் தமிழருவி மணியன் தெரிவித்திருந்தார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
வெளிப்படையாக சொல்கிறேன், எனக்கு மறைப்பதற்கு என் பொது வாழ்விலும் சரி தனி வாழ்விலும் சரி ஒன்றும் கிடையாது. இப்பொழுது 25 இடங்களில் என் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு தொகுதியில் 1.5 லட்சத்திலிருந்து 2 லட்சம், 2,50,000 வரையில் வாக்குகள் இருக்கும். இந்த 2,50,000 வாக்குகளில் ஒரு 1,80,000 வாக்குகள் பதிவாகுவதாக வைத்துக் கொள்ளுங்கள். 1,80,000 வாக்குகளில் ஒரு 8,000 வாக்குகளாவது அல்லது ஒரு 5,000 வாக்குகளாவது காந்திய மக்கள் இயக்கத்திற்கு வந்து விரும்பி நல்லன நடக்க வேண்டும், நல்லவர்கள் அரசியல் களத்தில் தொடர்ந்து இயங்க வேண்டும் என்று முடிவெடுத்து வாக்களித்தால் நான் பார்ப்பேன்.
ஆனால் நீங்கள் சரி,
இந்த நிலையிலும் இந்த இவ்வளவு மோசமான சீரழிந்த சூழலிலும் பணம் இல்லாமல், சாதியை முன்னிறுத்தாமல், மதத்தை முன்னிறுத்தாமல், எந்த மக்களை பிரிக்கக்கூடிய எந்த ஒரு தவறான அணுகுமுறையையும் கையாளாமல் நேர்மை சார்ந்து நாம் நின்றிருக்கிறோம்.
மக்கள் நம்மை ஆதரிக்கிறார்கள் அப்படிங்கிற சரி.
எந்த பணபலமும் இல்லை, ஆனால் 5000 வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. இது ஒரு தொடக்கம் என்று நான் அங்கிருந்து தொடங்குவேன். அப்படி எதுவுமே கிடைக்கவில்லை, புற்றாக புறக்கணிக்கப்படுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அரசியலை விட்டு முற்றாக விலகிவிடுவேன்.